பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, பாட்டாளி உறவுகளே, கடந்த 6ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்திலே செய்தியாளர்களை சந்தித்து சில செய்திகளை, குறிப்பாக அண்மையிலே சேலத்திலே நடைபெற்ற, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளரும் செய்தி தொடர்பாளரும் சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு தம்பி அருள் அவர்கள் தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒன்றிய பொறுப்பாளர் ஒருவர் இல்லத்தின் துக்க நிகழ்விலே கலந்து கொண்டு துக்கத்தை விசாரித்துவிட்டு வீடு திரும்புகிற நேரத்திலே நம்முடைய மதிப்பிற்குரிய மருத்துவர் சென்னையா அன்புமணி அவர்களுடைய ஆட்கள், அவர்கள் அணியிலே இருக்கக்கூடியவர்கள் இடையிலே மறித்து கொலைவெறி தாக்குதல் தொடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக தமிழ்நாடு முழுவதும் பேசு பொருளாச்சு. துக்க வீட்டுக்கு போயிட்டு துக்கம் விசாரித்து விட்டு வருகிறவரை இடைமறித்து அறம்பெயர்த்தனம் போல, அதாவது முழுக்க முழுக்க ரவுடிசம் போல கையிலே அரிவாள், கத்தி, இரும்பு பட்டை, கற்களை குவித்து வைத்துக்கொண்டு அருள் அவர்கள் மீது தொடுத்த அந்த தாக்குதல் மிகப்பெரிய வேதனையையும் வலியையும் பாட்டாளி உறவுகளுக்கு தந்தது. உடனடியாக தமிழின போராளி தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் செயல் தலைவர் நம்முடைய மதிப்பிற்குரிய அம்மையார் ஸ்ரீகாந்தி அவர்களை சேலத்துக்கு அனுப்பி ஏறக்குறைய 18 பேர் மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அன்புமணி ஐயா தரப்பிலே 2 பேர், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே 18 பேர். அப்படியானால் யார் தாக்குதல் தொடுத்திருப்பா என்பதை நாம பார்க்க வேண்டும். அம்மையார் ஸ்ரீகாந்தி அவர்கள் பார்த்துவிட்டு காயம்பட்டவர்களுக்கெல்லாம் சந்தித்து ஆறுதல் தெரிவித்துவிட்டு, கட்சி இருக்கிறது, கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு எத்தகைய சிகிச்சை அளிக்க வேண்டுமானாலும் அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்பாடு செய்யும், குடும்பத்தினர்களும் கவலை கொள்ள வேண்டாம் என்று ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தார். நானும் உடன் சென்று வந்தேன். அது தொடர்பான செய்தியை 47வது வியாழக்கிழமை ஐயா வழக்கமாக செய்தியாளர்களை சந்திக்கிற பொழுது அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை அண்மை காலமாக ஒவ்வொரு வியாழக்கிழமை எண்ணி 47வது வியாழக்கிழமையை சந்தித்து தன்னுடைய ஆதங்கத்தை, வருத்தத்தை, தன்னுடைய எதிர்ப்பை, கண்டனத்தை ஊடகவியலாளர் நடுவே பதிவு செய்தார். அப்பொழுது ஒரு கருத்தை சொன்னார். என்ன கருத்து என்று சொன்னால், கத்தி, கம்பு, அரிவாள், கற்கள், இரும்பு தகடுகளை கொண்டு தாக்குகிற நீங்கள் இன்றைக்கு பீகாரிகள் தமிழ்நாடெங்கும் நீக்கமர நிறைந்து விட்டார்கள். அவர்களிடத்திலே துப்பாக்கியும் இருக்கிறது, அதையும் வாங்கிக் கொள்வீர்களா? நாளைக்கு துப்பாக்கி கலாச்சாரத்தை தமிழகத்திலே அன்புமணி அவர்களே உங்களை பின்பற்றக்கூடிய ஆட்களை வைத்து நீங்கள் செயற்படுத்துவீர்களா? அதிலேயும் சொந்த உறவுகளுக்குள்ளே முட்டிக்கொண்டு மோதிக்கொண்டு கொலைவெறி தாக்குதல் தொடுப்பீர்களா என்று ஒரு கருத்தை பதிவு செய்தார். அடுத்த நாளே இந்து தமிழ் நாளிதழ், அந்த நாளிதழுடைய உரிமையாளர் முதலாளி ஹிந்து ராம் என்று சொல்லக்கூடிய பெரியவர், நம்முடைய தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நெருங்கிய நண்பர் தான். அது வேறு செய்தி. நல்ல நட்புலே தொடர்பிலே இருக்கக்கூடியவர் தான். ஐயா மீது மிகப்பெரிய மரியாதை வைத்துள்ளவர் தான். அதே போல நம்முடைய தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் ஹிந்துராம் மீது மிகப்பெரிய மரியாதையை வைத்திருக்கக்கூடிய நிலையிலே தேர்தல் தொடர்பான ரெண்டு பக்க செய்தியிலே நடுப்பகுதியிலே ஐயா அவர்கள் சொன்ன கருத்தை எடுத்துக்கொண்டு ஒரு பொது உடைமை கட்சி தோழர் ஒருவருடைய கருத்தாக அதில் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி சொல்லலாமா? மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் துப்பாக்கி கலாச்சாரத்தை பற்றி, அதிலேயும் பீகார்களை பற்றி இப்படி சொல்லலாமா என்று சொல்லிவிட்டு, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்கின்ற பழமொழியை உதாரணம் காட்டி அண்ணல் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் போன்றவர்களை வழிகாட்டியாக கொண்ட ராமதாஸ் இப்படி சொல்லலாமா என்று ஒரு செய்தியை போட்டிருக்கிறார். நடைமுறையில் இல்லாத ஒன்றை, கேள்விப்படாத ஒன்றை, எங்கும் பார்க்க முடியாத ஒன்றை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் கற்பனையாக சொன்னதை போல் இப்படி சொல்லலாமா? இது நியாயமா? இது சரியா? இது நீதியா என்று கேட்கக்கூடிய அந்த முறையிலே இந்து தமிழ் நாளிதழ் செய்தியில் வெளியிட்டது. அடுத்த நாளே இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் பீகாரிலே இப்பொழுது தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, பீகாரிகளிடமிருந்தான் துப்பாக்கிகள் இருக்கிறது என்று ஏராளமான செய்தி. தமிழ்நாட்டிலே எத்தனை பீகாரிகள் கைது செய்யப்பட்டு அவர்களிடத்திலே தடை செய்யப்பட்ட கருவிகள், அதாவது ஆயுதங்களை தமிழ்நாடு காவல்துறை கைப்பற்றி இருக்கிறது. எத்தனை கொலை வழக்குகள். அண்மையிலே கூட திருநெல்வேலி தொடர்வண்டி நிலைய சந்திப்பிலே ஒரு தமிழனை ஒரு பீகாரி கொலை செய்த செய்தி எல்லாம் இருக்கிறது.
அதே போல போதைப் பொருட்கள், தடை செய்யப்பட்ட பாக்கு வகைகள் எல்லாவற்றையும் தடை மீறி பீகாரிகள் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் அரசு இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று 1937 தமிழறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள் தொடங்கிய அந்த போராட்டத்தை இன்றைய வரைக்கும் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வட இந்தியர்கள் பார்த்தார்கள், அதிகார வர்க்கத்தினர் பார்த்தார்கள், ஆளுமை ஆற்றல்கள் பார்த்தது. நீங்கள் தொடர்ந்து இந்தி திணிப்பை எதிர்க்கிறீர்களா? இந்தியை நாங்கள் திணிப்பதை முறியடித்து விடுவீர்களா? இதோ பாருங்கள், இந்தியை திணிக்கவில்லை, இந்தியர்களை திணிக்கிறோம் என்று தொடர் வண்டிகளில் பயணிக்க முடியவில்லை. தனியாக ஒரு காணொலி போடுவேன், அண்மையிலே நிகழ்ந்த நிகழ்வை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த. அந்த அளவுக்கு பீகாரிகளை, அசாமிகளை, வங்காளிகளை தமிழ்நாட்டிற்குள் திணித்து கொண்டிருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு. அப்படி வரக்கூடியவர்கள் யார் நல்லவன், யார் கெட்டவன், எவன் தீவிரவாதி, எவன் ஆயுத பயிற்சி எடுத்தவன், எவன் நக்சலைட் இயக்கத்தில் இருந்து வந்தவன், யாருக்கும் தெரியாது. அதை எதிர்த்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தமிழ் தேசிய பேரியக்கம் ஐயா பெ. மணிரத்னம் தலைமையிலான அமைப்பு மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய அன்பிற்குரிய ஆற்றல் மறவன் முத்தமிழன் தி. வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர், மிகப்பெரிய அளவிலே தன்னுடைய எதிர்ப்பலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தேர்தல் நேரத்திலே இந்த வாக்காளர் திருத்த வேலைகள், இதை நம்முடைய மாநில அரசு, திராவிட மாடல் அரசு எதிர்க்கிறது. எல்லாவற்றையும் காரணம் இந்த பீகாரிகள் தான். அந்த பீகாரிகளிடம் துப்பாக்கி இருக்கிறது என்று போகிற போக்கிலே ஒரு கருத்தை சொல்லிவிட்டார் மருத்துவர் ஐயா. அதற்கு தமிழ் இந்து நாளிதழ் செய்தி. அதைத்தான் பிரதமர், அதாவது தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார். ராஷ்டிரிய ஜனதாதள கூட்டணி அரசு பீகாரிலே வறுமையானால் பீகார் மக்களை எச்சரிக்கிறார், அச்சுறுத்துகிறார் நாட்டின் தலைமை அமைச்சர். வறுமையானால் உங்கள் தலையிலே, அதாவது யாருடைய தலையிலே, வாக்களிக்கக்கூடிய பீகார் மாநில குடிமக்கள் தலையிலே துப்பாக்கியை வைப்பார்கள் என்று. அப்படியானால் பீகாரிலே துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கிறதா இல்லையா? எளியவர்கள் நாங்கள் சொல்லவில்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு தலைமை இருக்கக்கூடிய தமிழின போராளி தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லவில்லை. இந்த நாட்டின் தலைமை அமைச்சர், உயர்ந்த பொறுப்பிலே இருக்கக்கூடியவர், நாட்டை ஆளுகின்றவர் நரேந்திர மோடி சொல்கிறார், பீகாரிலே ராஷ்டிர ஜனதாதள கூட்டணி அரசு, அதாவது லாலு பிரசாத் அவர்களுடைய கட்சியின் தலைமையிலே ஆட்சி வறுமையானால் உங்கள் தலையிலே துப்பாக்கி வைப்பார்கள் என்று நாட்டின் தலைமை அமைச்சர் சொல்கிறாரே, இந்து தமிழ் நாளிதழ் என்ன விடை சொல்ல போகிறது இதற்கு? அப்படியானால் பீகார் நாட்டு மக்கள் தலையிலே அவர்கள் துப்பாக்கியை வைப்பார்களே ஆனால் இன்றைக்கு 1 கோடி பேர் தமிழர்களுடைய பிழைப்பு உரிமையை, உழைப்பு உரிமையை தட்டி பறித்து கொண்டிருக்கிறார்கள். கிராமங்களிலே வந்து கட்டட வேலை செய்கிறான். 30 லட்சம் குறுக்கம் நஞ்சை நிலங்கள் தஞ்சை பகுதியிலே நெற்களஞ்சியம் அறுப்பதும் உழுவதும் விதைப்பதும் வரப்பு வெட்டுவதும் வாய்க்கா வெட்டுவதும் உரம் போடுவதும் காவல் காப்பதும் தண்ணீர் பாய்ச்சுவதும் எல்லாம் தமிழ் மக்கள் செய்து கொண்டிருந்த உழைப்பை இன்றைக்கு நெற்களஞ்சியத்திலே பீகாரி வந்து நாற்று நட்டு கொண்டிருக்கிறான். எங்களுடைய உழைப்பு உரிமை என்ன ஆவது? வாழ் உரிமை என்ன ஆவது? அதன் ஊடாக ஒரு கவலை தோய்ந்த ஒரு செய்தியின் நடுவே தமிழின போராளி தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதற்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியை விமர்சனமாக அதிலே இந்திய பொதுவுடைமை கட்சி சார்ந்த ஒருவரை பிடித்து அவர் கருத்தாக நாட்டு மக்கள் மத்தியிலே பார்த்தீர்களா பார்த்தீர்களா ராமதாஸ் இப்படி சொல்லலாமா என்று கேள்வி கேட்கிற இந்து தமிழ் நாளிதழை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், நாட்டின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களே, அப்படியானால் ராஷ்டிரிய ஜனதா தள அரசு அங்கே அமையுமானால், அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அந்த நாட்டு மக்களை மிரட்டுகிறார் தலைமை அமைச்சர். வாக்களிக்காதீர்கள் எதிர்க்கட்சிக்கு, எங்களுக்கே வாக்களிங்கள் என்று துப்பாக்கியை சொல்லி மிரட்டுகிறார் தலைமை அமைச்சர். அப்படியானால் பீகார் முழுவதும் துப்பாக்கி கலாச்சாரம் அங்கே கொடிகட்டி பறக்கிறது என்றுதானே பொருள். இந்தியாக்குள்ளே தானே இருக்கிறது பீகார். அதை பற்றி ஏன் இந்து தமிழ் நாளிதழ் எழுதவில்லை? அதே பக்கத்தில் உத்தரப்பிரதேசத்தில் 200 துப்பாக்கிகளை வைத்துக் கொண்டு ஒரு கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆயுத பூஜை நடத்தியிருக்கிறார். உங்க இந்து தமிழ் நாளிதழ் தான் அந்த செய்தியும் வந்திருக்கிறது. அப்படியானால் வடநாடு முழுவதும் துப்பாக்கி கலாச்சாரம் கொடிகட்டி பறக்கிறது. அந்த வடநாட்டு இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வேலைக்கு வருகிறோம் என்ற போர்வையிலே ஒரு பண்பாட்டு படையெடுப்பு போல ஆயுதம் தாங்கிய போர்ப்படை தமிழ்நாட்டின் மீது தாக்குதல் தொடுத்து தமிழர்களோடு போர் புரிந்து இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்றால் அது இந்த காலகட்டத்திலே அரசியல் வளர்ச்சியிலே அறிவியல் வளர்ச்சியிலே உலகமே ஒன்று என்கின்ற நிலை வந்தபோது இயலாது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? உழைக்க வருகிறோம், பிழைக்க வருகிறோம், கூலி தொழிலாளியாக வருகிறோம் என்ற போர்வையிலே பீகாரிகளும் அசாமிகளும் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்களும் ஊபிக்காரர்களும் ஒரு காலத்திலே குஜராத், ஊபி, மார்வாடி சேட்டுகள் படையெடுத்து வந்து தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை தமிழ்நாட்டின் வணிகத்தை கைப்பற்றினார்கள். இன்றைக்கு அவர்கள் தமிழர்களை தாண்டிய பொருளாதார, தமிழர்களை தாண்டிய வணிகத்தை கையில் வைத்துக் கொண்டு எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் ஊடாக எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், ஒன்றிய அரசு துறை, தொடர்வண்டி துறையை எடுத்தாலும் சரி, அல்லது வானூர்தி துறை எடுத்தாலும் சரி, அஞ்சல் துறை எடுத்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, தனியார் தொழில் முதலாளிகள் இங்கே நிலங்களை வாங்கி கொண்டு, சாலை வசதிகளை பெற்றுக்கொண்டு, தண்ணீர் வசதிகளை பெற்றுக்கொண்டு, மின்சார வசதிகளை பெற்றுக்கொண்டு தொழிற்சாலை தொடங்குற போது வட இந்தியாக்காரன் வரான். திருப்பூரிலே வட இந்தியர்கள் கொடி கட்டி பறக்கிறார்கள். தமிழனுக்கு வேலை இல்லை. கோயம்புத்தூர் மாவட்டத்திலே நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து வட இந்தியர்களுடைய அந்த தமிழ்நாட்டு நுழைவு நாளை தமிழர்களின் வாழ்வுரிமைக்கு வெடிவிக்கக்கூடிய ஒரு வினா எழக்கூடிய நிலையிலே பொத்தாம் பொதுவாக ஒரு வன்முறை செயலை பற்றி சொல்லுகிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி எங்கள் ஐயா ஒரு கருத்தை சொன்னதுக்கு இந்து தமிழ் நாளிதழ் இப்படி செய்தி போட்டது. நாங்கள் கேட்கிறோம், தலைமை அமைச்சரே, நாட்டின் பிரதமரே, பீகாரில் துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கிறது என்று அவரே சொல்லியிருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் 200 துப்பாக்கிகளை வைத்துக் கொண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயுத பூஜை நடத்தி இருக்கிறார். இந்து தமிழ் நாளிதழே என்ன விடை சொல்ல போகிறீர்கள்? எங்கள் மருத்துவர் ஐயாவை சுட்டி நீட்டுகிற உங்க விரல் பிரதமருக்கும் அந்த ஓபி சட்டமன்ற உறுப்பினருக்கும் என்ன விடையை சொல்ல போகிறது? உங்கள் மொழியிலே இந்தியாவுக்குள்ள இருக்கிறது உத்தரப்பிரதேசம், இந்தியாவுக்குள்ள இருக்கிறது பீகார். ஆக இந்தியாவுக்குள்ளே வட மாநிலங்களிலே துப்பாக்கி கலாச்சாரம் பெருகி கொண்டிருக்கிறது என்பதை தான் நாட்டின் தலைமை அமைச்சர் வெளிப்படையாக பேரறிவிப்பு பிரகடனப்படுத்துவது போல் சொல்லியிருக்கிறார். இந்து தமிழ் நாளிதழே உங்களுக்கு என்ன விடை என்கின்ற வினாவை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.